ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, சக்தி வாய்ந்த ராஜவசிய தைலம். இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் பிரயோகப்படுத்தலாம், எப்படி பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த ராஜவசிய தைலம் வந்து என்ன மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு சிலருக்கு எந்த ஒரு காரியம் எடுத்தாலுமே தடையாயிட்டே இருக்கும். சரிங்களா? எந்த ஒரு முயற்சிகள் எடுத்தாலுமே தடையாயிட்டே இருக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறீங்கன்னு வச்சுக்குவோம். அப்போ உங்களுடைய மேலதிகாரிகளுடைய ஒரு நற்பெயரை பெறதுக்கு வந்து இந்த ராஜவசிய தைலம் வந்து நல்ல ஒரு நல்ல ஒரு உபயோகமாக இருக்கும். இந்த மாதிரி அதாவது வந்து உங்களுடைய மேல்நிலையில் இருக்கிறவங்களுடைய நல்ல ஒரு ஆதரவு, நல்ல ஒரு அவங்களுடைய அவங்க மூலியமாக வரக்கூடிய நல்ல ஒரு மதிப்பு, நல்ல ஒரு மரியாதை எல்லாமே பூராமே நீங்கள் இந்த ராஜவசிய தைலத்தை வந்து நீங்கள் பிரயோகப்படுத்திட்டு வர்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு விஷயம் நடக்கும். அதே மாதிரி ஏதாவது ஒரு வேலையை நீங்கள் முக்கியமான வேலையாக வெளியே போகிறீங்க, அந்த காரியம் வந்து சரியான முறையில் வந்துட்டு நடக்க மாட்டேங்குது, அந்த இடத்துல எதிர்ப்புகள் நிறையா இருக்குது, இப்படிங்கிற மாதிரியான விஷயங்களுக்கும் நீங்கள் இதை வந்து முறையாக பிரயோகப்படுத்துனீங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான வெற்றி வாய்ப்புகள்லாம் வந்து கண்ணுக்கு முன்னாடியே கிடைக்கும். சரிங்களா? இப்படி இது வந்து நம்ம சொல்லிகிட்டே போகலாம். இதை வச்சு அநேக காரியங்கள் சாதிக்கலாம். சரிங்களா? இதை வந்து சொல்கிறதுக்கு அப்படிங்கிறது இல்லை. இதை வச்சு கணவன் மனைவி விஷயம் செய்யலாம். இப்படி வந்து நம்ம வந்து சொல்லிகிட்டே போகலாம். சரிங்களா? அதனால தான் சொல்ல வர்றது. சரி, இந்த ராஜவசிய தைலம் வந்து எப்படி பிரயோகப்படுத்தணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதை வந்து முறையாக நீங்கள் செய்து உங்களுடைய உள்ளங்கைகளில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு மூணு சொட்டு நாலு சொட்டு எடுத்து வச்சு நல்லா வந்து நல்லா சூடு வர தேய்ச்சிக்கணும். சரிங்களா? நல்லா தேய்ச்சிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே அதனுடைய அந்த ஆற்றல் வந்து அந்த அந்த ஆற்றலுடைய அதிர்வலைகள் வந்து நல்லா உடலில் இறங்கி உங்களுடைய முகமே நல்ல ஒரு தேஜஸாக இருக்கும். சரிங்களா? அதை நீங்கள் வந்து உபயோகப்படுத்துகிறவங்களுக்கு தெரியும் இதனுடைய பலன். இதனால் வந்து பல காரியங்கள் சாதிச்சு காட்டியிருக்காங்க நிறைய பேர். அதனால தான் சொல்ல வர்றது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி தான் இதை நீங்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, காலையில் வந்து சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே எலுமிச்சை இலை, சரிங்களா, எலுமிச்சை செடி எல்லாரும் பூரா பார்த்துருப்பீங்க. அதனுடைய வடக்கு திசையில் இருக்கக்கூடிய எலுமிச்சை இலை, அதை வந்து நல்ல இலையாக இருக்கிறதா பார்த்து நீங்கள் வந்து ஓரளவுக்கு பறித்து வச்சுக்கணும். சரிங்களா? அது கூட வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இல இளம் பனங்கிழங்கு, சரிங்களா, பனங்கிழங்கு, அது கூடயே அரிதாரம், ஊமத்தஞ்சாறு, சீதேவி செங்கழு நீர் சாறு, அதற்கப்புறம் ஏரழிஞ்சி விதை. சரிங்களா? இது எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டியில் வந்து வச்சு முறையாக வந்து அதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா தைலம் இருக்கணும். சரிங்களா? ஒரு நல்ல பழமையான பெரிய ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் வந்து அந்த இடத்த சுத்தம் பண்ணி அதற்குள்ளே குழி தோண்டி அதற்குள்ளே வந்து இதை வந்து வச்சுட்டு மண்ணை போ அதற்கு மேலே வரட்டி வச்சு நீங்கள் வந்து அதில் வந்து குழி தைலம் இறக்கலாம். சரிங்களா? நல்லா ஆறுனதுக்கப்புறம் மீண்டும் அதை வந்து எடுத்து முறையாக வந்து இதை வந்து வடிகட்டி நல்லா ஃபில்டர் பண்ணி உள்ளே இருக்கக்கூடிய அந்த மாசு இது எல்லாத்தையும் பூராத்தையும் எடுத்துகிட்டு, உள்ளே இருக்கக்கூடிய மாசு தூசெல்லாம் நிறையா இருக்கும், அது எல்லாத்தையும் பூராத்தையும் எடுத்துகிட்டு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இது கூடயே வந்து ஐந்து விதமான வாசனை திரவியங்கள் வந்து சேர்த்துக்கிறீங்க. ஐந்து விதமான வாசனை திரவியங்கள் சேர்த்துக்கணும். அதாவது இந்த ஜவ்வாதா தரு, மல்லிகை அத்தரு, இப்படி சொல்லக்கூடிய ஐந்து விதமான வாசனை திரவியங்கள் சேர்த்து வீட்டில் வந்து ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கிறீங்க. நீங்கள் முதல்ல தலவாழை இலை விரித்து அதற்கு மேலே பச்சரிசி மாவை வந்து கொட்டிக்கணும். கொட்டிக்கிட்டு அதை வந்து நல்லா பரப்பி விட்டுட்டு நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கேன். சரிங்களா? அந்த எந்திரத்தை வந்து முறையாக வந்து அதற்கு மேலே வந்துட்டு வரைஞ்சிக்கிறீங்க. அந்த எந்திரத்தை வரைஞ்சிக்கிட்டு முறையாக வந்து அதற்கு உண்டான தூப தீபங்கள்லாம் காட்டிக்கணும். தீபம் வந்து பார்த்தீங்கன்னா காராம்பசு நெய் தீபம் ஒன்று ஏற்றிக்கிறீங்க. முறையாக அதற்கு உண்டான படையலெல்லாம் வச்சுக்கலாம். சரிங்களா? அது உங்களுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி அவல் பொறிகளெல்லாம் அதை எப்படி வேணால் வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு முறையாக வந்து இதற்கு உண்டான மந்திரமும் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். சரிங்களா? ஒரு எட்டக்கூடிய மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு ரூபா உச்சாரணம் கொடுக்கணும். இந்த மாதிரி வந்து காலை மாலைன்னு சொல்லி இரு நேரம் மந்திர உச்சாரணம் கொடுக்கணும். எப்போ வரைக்கும்னு கேட்டிங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜையை வந்து செய்து நீங்கள் இந்த தைலத்தை முறையை எடுத்து ப பத்திரமா பதனம் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே தேவைப்படும் பொழுது எப்போவெல்லாம் உங்களுக்கு தேவையோ அப்போவெல்லாம் வந்து இந்த மந்திரத்தை வந்து ஒரு இருபத்தொரு தடவை சொல்லி உங்களுடைய உள்ளங்கையில் இட்டு நீங்கள் இது பண்ணிட்டு பிரயோகப்படுத்திட்டு வரீங்க அப்படின்னு சொன்னாலே செல்லும் காரியமெல்லாம் ஜெயமாகும். குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை நிலவும். கணவன் மனைவி இடையே வந்து கருத்து வேறுபாடு நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமையை நினைவுபடுத்தும். கணவன் மனைவி வசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதேமாதிரி தொழில் வசியம் செஞ்சு கொடுக்கும். இப்படி அநேக காரியங்கள் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். சரிங்களா? இதை வச்சு பல காரியங்கள் செய்யலாம். இதை நீங்கள் வந்து செய்கிற மாதிரி இருந்ததுன்னா டக்குனு குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.